திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்ற தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவுக்கு எதிராக தமிழக அரசு தொடர்ந்த மனுவை சென்னை ஹைகோர்ட் மதுரை கிளை தள்ளுபடி செய்தது. ஆகஸ்ட் வரை தலைவராக நானே தொடர்வேன், மாம்பழம் சின்னமும் எங்களுக்கு தான். தமிழகத்தில் இன்னும் சில வாரங்களில் அமையவுள்ள மெகா கூட்டணியில் பாமக இடம்பெற்று தேர்தலில் வெற்றியடையும் என பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்துள்ளார். இந்தியாவிலேயே பாரதிய ஜனதா காலூன்ற முடியாத மாநிலமாக தமிழகம் திகழ்வதால் வஞ்சனையோடும் அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடும் மத்திய அரசு செயல்படுவதாக செல்வ பெருந்தகை கண்டனம் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு தலைவர்களை எதிர்க்கட்சித் தலைவரும் சந்தித்து பேசும் மரபை மத்திய அரசு கைவிட்டுவிட்டதாக காங்கிரஸ் எம்பி ராகுல் குற்றம் சாட்டியுள்ளார். அதிகரித்து வரும் காற்று மாசை தடுக்க நடவடிக்கை எடுக்க கோரி டெல்லி பார்லிமெண்ட் வளாகத்தில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் முகக்கவசம் அணிந்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மதீனா ஹைதராபாத் விமானத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட நிலையில் அகமதாபாத் விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டு சோதனை செய்யப்பட்டது. சந்தேகத்திற்குரிய பொருட்கள் எதுவும் சிக்காததால் மிரட்டல் வெறும் புரளி என தெரியவந்தது.